எல்லோருக்கும் வணக்கம். நான் சுந்தரபாண்டியன் குளியன்கரிசல், சென்னை அசோக் நகரிலிருந்து பேசுகிறேன். தவறு செய்வது மனித இயல்பு. அந்த தவறிலிருந்து பாடம் கற்றுக்கொள்பவன் மனிதன். அதாவது ஒரு தவறை மறுபடியும் வராமல் பார்த்து கொள்பவன் அறிவாளி. ஒரு பொருளின் அருமை இருக்கும்போதே தெரிந்து கொள்பவன் ஞானி என்பதை இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். அது எவ்வாறு என்றால், ஒரு மனிதன் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும், நல்லபடியாக வாழ வேண்டும் என்றால் முதலில் நல்ல கல்வி கற்றுக்கொள்ள வேண்டும். பின்னர் அனுபவித்து அனுபவ கல்வியும் கற்றுக்கொள்ள வேண்டும். இப்படி கல்வி அறிவும் அனுபவ அறிவும் இருந்தால்தான் ஒரு மனிதன் அறிவாளியாக ஆக முடியும். அறிவு என்பது ஒரு மனிதனை காக்கும் கருவி. அறிவில்லாமல் எந்த மனிதனும் உலகத்தில் வாழ முடியாது. ஆகையால் அறிவு உடையார் எல்லாம் உடையார் என்பார்கள். ஆகையால் அறிவு வாழ்க்கைக்கு மிகவும் அவசியம். அந்த அறிவை எப்படி வளர்த்து கொள்வது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று கல்வி அறிவு, மற்றொன்று நாம் அனுபவித்து கற்றுக்கொள்ளுகின்ற அறிவு. கல்வி அறிவும் அனுபவ அறிவும் தெரிந்து நல்லபடியில் தன் வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்வதுதான் அறிவாளி. செய்த தவறை மறுபடியும் மறுபடியும் செய்து அதே தவறை செய்து செய்து கிடப்பவன் முட்டாளாகிவிடுவான். ஆகையால் தவறிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டு மறுபடியும் அந்த தவறை வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். உதாரணமாக, நாம் வண்டி டூ வீலர் ஓட்டுகிறோம். அந்த வண்டி ஒரு பள்ளத்தில் விழுந்து விடுகிறது. மறுபடியும் அந்த இடத்தில் பள்ளம் இருக்கிறது என்று தெரிந்து அந்த இடத்தை பக்கம் செல்லாமல் இருப்பது தான் அறிவாளி. அதே போல் தீயை தொட்டால் சுடும் என்பதை சொன்னால் தெரிந்து கொள்ள மாட்டார்கள். ஆனால் சொன்னாலும் பெரியவர்கள் சொல்வதை கேட்டு தெரிந்து கொள்வதும் ஒரு அறிவு தான். ஆகையால் பட்டறிவு கேட்டறிவு என்பார்கள். ஆகையால் அதை கேட்டு தெரிந்து கொள்வதும் ஒரு அறிவு தான். ஆகையால் தொடும் தீயை தொட்டால் சுடும் என்று பெரியவர்கள் சொல்லுவதை முதலில் தெரிந்து கொண்டு அதையும் ஒரு அறிவாக வைத்து கொண்டு அதன் பக்கம் செல்லாமல் இருந்தால் அதுவும் நம்மளை காப்பாற்றிக் கொள்ளும். ஆகையால் அறிவு என்பது ஒவ்வொரு மனிதனையும் காக்கும் கருவி.
அழிவு வராமல் காக்கும் கருவியாகும். ஆகையால் அறிவு ஒவ்வொரு மனிதனுக்கும் மிகவும் முக்கியமான ஒன்று. அதைத்தான் கல்வி அறிவு, பட்டறிவு என்பார்கள். ஒரு தவறிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த தவறை மறுபடியும் வராமல் பார்த்து கொள்பவன் அறிவாளி என்பதைத்தான் இங்கே குறிப்பிடுகிறேன். ஒவ்வொரு மனிதனுக்கும் எல்லா செயல்களும் வாழ்க்கையில் செய்து செய்து வெற்றி பெற வேண்டும். அந்த துன்பத்தை கண்டு ஒதுங்கி கொள்ளக்கூடாது. மழை வருகிறது என்றால் மழைக்கு வருவதற்கு முன்னாடியே குடையை எடுத்துக்கொள்பவன் அறிவாளி. மழை வந்த பிறகு பார்த்து கொள்ளலாம் என்றால் முட்டாள் ஆகிவிடுவோம். அந்த செயலை முன்னக்கூட்டியே அனுபவித்து யோசனை பண்ணி செய்கிறவன் தான் அறிவாளி. வரும் முன்னே காத்துக்கொள்ள வேண்டும். அதனால்தான் ஒரு தவறை செய்கிறது, தவறு செய்வது மனித இயல்பு. அந்த தவறிலிருந்து மறுபடியும் தனக்கு அந்த தவறு வராமல் பார்த்து கொள்வான் அறிவாளி. அதே போல் ஒரு பொருளின் அருமையை இருக்கும்போதே தெரிந்து கொள்பவன் ஞானி. ஒரு பொருள், ஒரு வண்டி இருக்கிறது, ஒரு காரோ டூ வீலரோ இருக்கிறது, அந்த பொருளை இருக்கும்போதே அதனுடைய அருமையை தெரிந்து கொள்ள வேண்டும். அதன் அருமை இழந்த பின்னர் அதனுடைய அருமையை நினைத்து கொண்டு வருந்துவன் முட்டாளாகிவிடுவான். ஆகையால் ஒரு பொருள் எந்த பொருளினாலும் நமக்கு நன்மை தருகின்ற, அழிவிலிருந்து காத்து நம்மளை காப்பாற்றுகின்ற எந்த செயலும் எந்த பொருளும் நமக்கு வருவதற்கு முன்னாடியே இந்த செயல் இப்படித்தான் ஆகும் என்று தெரிந்து கொண்டு அதிலிருந்து தன்னை பாதுகாத்து கொள்கிறவன் ஞானி. ஒரு பொருளின் அருமையும் ஒரு செயலின் அருமையும் வரும் முன்னே காத்து கொள்ள வேண்டும். அதை எடுத்தவுடன் வராது. எந்த செயலும் செய்ய செய்யத்தான் வரும். ஆகையால் முதலில் 20 வருடம் கல்வி கற்றுக்கொள்ள வேண்டும். பின்னர் அந்த கல்வியின் மூலம் அனுபவப்பட வேண்டும். ஒரு 10 வருடம் பட்டு கல்வி அறிவும் பட்டறிவும் கற்றுக்கொண்டு அறிவாளியாகி அறிவுக்கு பின்னர் ஞானியாக வேண்டும். இந்த ஸ்டேஜ் 3 ஸ்டேஜையும் கடந்து ஞானியானால்தான் இது இப்படி ஆகும் இது என்று நல்லா தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி இருந்தும் மறுபடி மறுபடியும் அதே தவறையே செய்தால் முட்டாளாகிவிடுவோம். ஆகையால் தவறை செய்வது மனித இயல்பு. அந்த தவறிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டால் அறிவாளி. அதே போல் ஒரு பொருளின் அருமை தெரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கைக்கு நம்மளை ஒரு உதவி செய்து நம்மளை காப்பாற்றியவர்களை மறவாமல் நன்றியுடன் நினைத்து பார்க்கும் பக்குவம் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நன்றி மறவாமை என்கின்ற ஒரு நல்ல பண்பு எல்லா மனிதருக்கும் வேண்டும். நம்மளை அழிவிலிருந்து காத்து நம் வாழ்க்கையை ஆபத்திலிருந்து நமக்கு உதவிய பெரியவர்களையும் நண்பர்களையும் என்றும் மறவே கூடாது. அப்பொழுதுதான் அந்த அறிவு நம்மளை காப்பாற்றும். அந்த உறவுகளையும் நட்புகளையும் என்றும் நினைத்து பார்க்க வேண்டும். அதுவும் ஒரு நல்ல பண்பு தான். இப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் வாழ்க்கையில் மேன்மை அடைவதற்கு சில உறவுகளும் நட்புகளும் நமக்கு என்றும் அறிவாக இருந்து நம்மளை காப்பாற்றுவார்கள். அப்படிப்பட்ட அன்பும் அறிவும் என்றும் நம்மளை நினைத்து பார்த்து அவர்களை என்றும் மறவாமல் நினைத்து கொள்ள வேண்டும். அதுவும் ஒரு நல்ல அறிவு தான். இப்படி ஒரு பொருளினுடைய தன்மையை இருக்கும்போதே அதனுடைய முழு பலனையும் அறிந்து கொள்ளக்கூடிய அறிவு இருக்க வேண்டும். இந்த செயலை இப்படி செய்தால் இப்படி ஆகும் என்று முன்னக்கூட்டியே தீர்மானிக்கக்கூடிய அனுபவம் மூலம்தான் அடுத்து வரும். அந்த அனுபவமுக்கு அடுத்தாற்போல ஞானி நிலையை அடைய வேண்டும் ஒவ்வொரு மனிதனும். ஆகையால் தான் அறிவு கல்வியின் மூலமும் அனுபவத்தின் மூலமும் கேட்டறிவும் பெரியவர்கள் அனுபவித்து சொல்லுகின்ற சொற்களை செயல்களையும் கேட்டு தெரிந்து கொண்டு வாழ்க்கைக்கு தேவையான நல்ல கருத்துக்களை படித்து வைத்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நாம் மேன்மை அடைய முடியும். நன்றாக இருக்க வேண்டும் என்று தான் நினைக்கிறோம். ஆனால் நன்றாக இருப்பதற்குரிய செயல்களை கற்றுக்கொள்வதில்லை. ஆகையால் தவறு செய்வது மனித இயல்புதான். அந்த தவறிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். தவறை மறுபடியும் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். அதே போல் நம் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தும் நல்ல செயல்களையும் பார்த்து பார்த்து அப்பொழுது கற்றுக்கொள்ள வேண்டும். ஆகையால் என்னாலும் நன்றாக இருப்பதற்கும் இருக்க வேண்டும் என்றால் முதலில் நல்ல செயல்களிலிருந்து கற்றுக்கொண்டு வாழ்க்கையை நல்லபடியாக ஆக்குவோம் என்பதை இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.